Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம new book Tamil and new book science எல்லாமே முடிச்சிட்டோம். அண்ட் ஒரு ஒரு டாபிக் வைஸாவும் தனியாக படிக்க ஆரம்பிச்சாச்சு. பட் தமிழ் ஓல்டு புக்லையும் சில சில சாப்டருக்கு பின்னாடி கலைச்சொற்கள் இருக்கு. ஓகேவா? ஸோ அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, ஃபுல்லா படிச்சிடணுங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். Old Tamil புக்குடைய கலைச்சொற்களும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் படிக்க போறோம். ஓகேவா? ஒரு 50 கொஸ்டின்ஸ் மட்டும் தான் எடுத்து வந்திருக்கேன். நிறைய இருக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஏன் அப்படின்னா TNPSC conduct பண்ற மற்ற எக்ஸாம்ஸ்லையும் தமிழ் தகுதி தேர்வு நடக்கும் இல்லையா, அதுலயும் கலைச்சொற்கள் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கு. எல்லாமே ஒரு ஒரு வீடியோவா நம்ம கவர் பண்ணி முடிச்சிடலாம். இன்னைக்கு வீடியோல Old Tamil book and கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் படிக்க போறோம். ஓகேவா? ஸோ Old Tamil புக்ல 8th ஸ்டாண்டர்ட்ல கொஞ்சம் கலைச்சொற்கள் இருக்கு பாருங்க. புல்லட்டின் அப்படின்னா சிறப்பு செய்தி இதழ், டெட்லைன் குறித்த காலம், எடிட்டோரியல் தலையங்கம், ஃபேக் நியூஸ் பொய் செய்தி, ஃபிளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி, ஃபோலியோ நம்பர் இதழ் எண், கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு, ரெஃப்யூசல் ஸ்கில் மறுத்தல் திறன். ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியம். ஓல்டு புக்ல இருக்கிறதுமே நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க. ஓகே, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. அடுத்து பாருங்க, 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. ஆஸ்தட்டிக் இயற்கை வனப்பு, பயாலஜி உயிர் நூல், கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி, கிரீன் ரூம்ஸ் பாசறை, இன்ஸ்டிங்க்ட் இயற்கை அறிவு, ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு, ஸ்நாக்ஸ் சிற்றுணா, இன்டர்நேஷனல் லா அனைத்து நாட்டு சட்டம், கான்ஸ்டிடியூஷனல் லா அரசியலமைப்பு சட்டம், சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம், ஹை கோர்ட் உயர் நீதிமன்றம், ரிட்ஸ் சட்ட ஆவணங்கள், சப்ஸ்டான்சிவ் லாஸ் உரிமை சட்டங்கள், ப்ரொசீஜரல் லாஸ் செயற்பாட்டு முறை சட்டங்கள், இந்தியன் பீனல் கோட் இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு, கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் குற்றவியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு, சிவில் ப்ரொசீஜர் கோட் உரிமையியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இந்திய சான்று சட்டம், டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்று சட்டம், இந்தியன் சக்சஷன் ஆக்ட் இந்திய வாரிசுரிமை சட்டம், கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப் நீதிமன்ற கட்டண வில்லை, பர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் பார்வை நிலைப்பு, டப்பிங் ஒளிச்சேர்க்கை. ஓகே, ஒலி ஓகேவா, சவுண்டு, டைரக்டர் இயக்குனர், ஷூட்டிங் படப்பிடிப்பு, கார்ட்டூன் கருத்து படம், நெகட்டிவ் எதிர் சுருள், கேமரா படப்பிடிப்பு கருவி, ட்ராலி நகர்த்தும் வண்டி, மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி, ப்ரொஜெக்டர் பட வீழ்த்தி, லென்ஸ் உருப்பெருக்கி, மோஷன் பிக்சர்ஸ் இயங்குறு படங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, 12th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற கலைச்சொற்கள். ரெக்கார்ட் ஆவணம், செக்ரட்டரி செயலர், மேனேஜர் மேலாளர், ஃபைல் கோப்பு, ப்ரோனோட் ஒப்புச்சீட்டு, பால்கனி முகப்பு மாடம், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, டிசைன் வடிவமைப்பு, சாம்பியன் வாகை சூடி, விசா நுழைவு இசைவு, டெலிகேட் பேராளர். இந்த டெலிகேட்டை வந்து 2024 குரூப் 2ல கேட்டிருந்தாங்க. ஓகேவா? லாஸ்ட் நடந்த குரூப் 2ல. ஓகே, ஸோ ரொம்ப முக்கியம், ஓல்டு புக்கும் நல்லா படிங்க. ஸ்பெஷல் பஸ் தனி பேருந்து, ப்ரொபோசல் கருத்துரு, ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம், விசிட்டிங் கார்டு காண்பு சீட்டு, பிரீஃப் கேஸ் குறும்பெட்டி, லம்சம் திரட்சி தொகை, மெயின் ரோடு முதன்மை சாலை, புரோட்டோகால் மரபு தகவு, செக் காசோலை, ரசீது பற்றுச்சீட்டு. ஓகேவா? ஸோ ரொம்ப கம்மியாக தான் இருக்கு, ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். ஓகேவா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. என்ன கேட்டிருக்காங்க? லிட்ரேச்சர். ஓகேவா? லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம். அடுத்து பாருங்க, ஆப். நமக்கு தெரியும் ஆப் அப்படின்னா செயலி. ஓகேவா? இதுல வேற என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? தேடு பொறி. தேடு பொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின். புலனம்னா என்னது? Whatsapp. வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ். அடுத்து பாருங்க, டச் ஸ்கிரீன் என்னது? தொடு திரை. ஓகே, இதுல வேற என்ன இருக்கு? குரல் தேடல். குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச். தேடு பொறி தெரியும், சர்ச் இன்ஜின். புலனம்னா Whatsapp. ஓகே, அடுத்து பாருங்க, Whatsapp நமக்கு தெரியும், புலனம். அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க. ட்ரஸ்ட் கொடுத்து சாரண சாரணியர் கொடுத்துருக்காங்க, தப்பு. ட்ரஸ்ட் என்னது? அறக்கட்டளை. ஓகேவா? வாலண்டியர் தன்னார்வலர் கரெக்டு. சோசியல் ஒர்க்கர்னா யாரு? சமூக பணியாளர். ஓகேவா? மாத்தி மாத்தி கொடுத்துட்டு ஒன்னை மட்டும் கரெக்டா கொடுத்துருக்காங்க. ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படின்னா சாரண சாரணியர். ஓகேவா? பொறுத்துக மாதிரியும் கேட்கலாம், அல்லது இந்த மாதிரி சரியான இணையை தேர்வு செய்யணும்னு கேட்கலாம். சரியா? அடுத்து பாருங்க, பொறுத்துக. இன்டர்நெட்னா இணையம், ஆன்டி கிளாக் வைஸ் இடஞ்சுழி, இமெயில் மின்னஞ்சல், சர்ச் இன்ஜின் தேடு பொறி. ஓகேவா? ஸோ 4 3 2 1 ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து கிளைமேட் அப்படின்னா தட்ப வெப்பநிலை. ஓகே, வெதர் அப்படின்னா என்னது? வானிலை. நம்ம நியூஸ்ல பார்ப்போம் இல்லையா, வானிலை அறிக்கைன்னு படிப்பாங்க. அப்படியே நம்ம இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா வெதர் ரிப்போர்ட்னு தான் சொல்லுவாங்க. சரியா? ஸோ குழப்பாதீங்க. வெதர்னா வானிலை, கிளைமேட் அப்படின்னா தட்ப வெப்பநிலை. ஓகே, ஹெரிட்டேஜ், ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். ஓகே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. அடுத்து வாயேஜ், வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம். டிமாண்ட் டிராஃப்ட், டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரை ஓலை. அடுத்து சிப்ஸ், சிப்ஸ்னா சில்லுகள். எஸ்கலேட்டர், எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு. சர்ச் இன்ஜின், சர்ச் இன்ஜின்னா என்னது? தேடு பொறி. அடுத்து ஒரு பொறுத்துக. பேட்ரியாட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று. லிட்ரேச்சர் இலக்கியம். ஆர்ட் கேலரி கலைக்கூடம், டைரக்டாவே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி என்னது? மெய் உணர்வு. அப்ப ஆப்ஷன் என்ன? 2, 1, 3, 4, ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஓகேவா? அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க. ட்ரஸ்ட்னா என்ன வரணும்? அறக்கட்டளை வரணும். பேட்ரியாட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று. ஹியூமானிட்டினா கரெக்ட், மனிதநேயம். ஓகேவா? அடுத்து பாருங்க, மெர்சி அப்படின்னா கருணை. ஸோ எல்லாத்தையும் குழப்பி வச்சுட்டு ஒன்றை மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி தான் சரியான இணையை தேர்வு செய்க. முகநூல் நம்மளுக்கு தெரியும், ஃபேஸ்புக்கு. மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில். செயலி அப்படின்னா ஆப். ஓகேவா? புலனம் வாட்ஸ்அப். ஸோ இது ஒன்று மட்டும் தான் கரெக்ட். காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு. ஓகே, வாலண்டியர் நம்மளுக்கு தெரியும், தன்னார்வலர். டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. ஹியூமானிட்டி மனிதநேயம். அடுத்து ஒரு பொறுத்துக. சேட்டலைட்னா என்னது? செயற்கைக்கோள். இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. அப்ப ஆன்சர் என்ன வரும்? சேட்டலைட்னா 2, 2, 4, 1, 3. ஓகேவா? எங்க இருக்கு? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஓகே, ஸோ அடுத்த பொறுத்துக. இமெயில் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், மின் அஞ்சல். இ புக் அப்படின்னா மின் நூல். இ மேகசின் அப்படின்னா மின் இதழ்கள். இ லைப்ரரினா மின் நூலகம். ஓகேவா? அப்ப 4, 2, 1, 3 ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகே, அடுத்து ரோபோட் அப்படின்னா இயந்திர மனிதன். கன்சியூமர் ஆண்டர்பிரனர் இந்த மாதிரி கேட்குறாங்க. ஓகேவா? ரெண்டு வேர்டை சேர்த்து கொண்டு வந்துருவாங்க. ஆப்ஷன் என்ன வரும்? கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர், ஆண்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர். ஓகே, ஆன்டி கிளாக் வைஸ்னா இடஞ்சுழி, கிளாக் வைஸ்னா வலஞ்சுழி. சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி. சேட்டலைட் செயற்கைக்கோள். காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு. அடுத்து ஒரு பொறுத்துக. பயண படகுகள் அப்படின்னா ஃபெரிஸ். ஓகேவா? படகுகள்னா என்னது? ஃபெரிஸ். கடற்பயணங்கிறது வாயேஜ். கலப்படம் அப்படின்னா அடல்ட்ரேஷன். பண்டம் அப்படின்னா கமாடிட்டி. ஓகேவா? ஸோ 3, 4, 2, 1 ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து பாருங்க, இமெயில்னா மின்னஞ்சல். அதே மாதிரி தான் பொறுத்துக. கமாடிட்டி பண்டம், வாயேஜ் கடற்பயணம், அடல்ட்ரேஷன் கலப்படம், ஹெரிட்டேஜ். ஓகேவா? அங்க என்ன வேர்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு? முன்னாடி ஒரு பொறுத்துக பார்த்தோம்ல. இங்க பாருங்க, இதுல வந்து பயண படகுகள் கொடுத்தாங்களா? இங்க அதை தூக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க?
ஹெரிட்டேஜ் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம். ஸோ 4 3 2 1 தான் கரெக்ட். அடுத்து ஒரு பொறுத்துக. கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். ஒரு பொருளை வாங்குறவங்க தான் என்னன்னு சொல்லுவாங்க? கன்சியூமர்னு சொல்லுவாங்க. மெர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர். கமாடிட்டி அப்படின்னா பண்டம். ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். ஸோ 2 4 1 3 option D correct. பேட்ரியாட்டிசம்னா நாட்டுப்பற்று. ஹியூமானிட்டினா என்னது? மனிதநேயம். மெர்சி கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. லாரி சரக்குந்து. ஓகேவா? அதாவது ஒரு வேர்டை மட்டும் அப்பப்போ மாத்திக்கிறாங்க. ஓகே, ஸோ 4 3 2 1 கரெக்ட். கான்டினென்ட் அப்படின்னா கண்டம். மைக்ரேஷன் அப்படின்னா என்னது? வலசை போதல். பறவைகள் வந்து காலநிலைக்கு ஏற்ப வந்து என்ன செய்யும்? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் இல்லையா? அந்த இடம் பெயர்தலை தான் வலசை போதல்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து மைக்ரேஷன். கம்யூனிசம் பொது உடைமை. மீடியா ஊடகம். அக்ரானமி உளவியல். செயிலர் மாலுமி. டிசிப்ளின் ஒழுக்கம். ஜேர்னலிசம் இதழியல். பப்பட்ரி பொம்மலாட்டம். கர்டசி நற்பண்பு. யூனிஃபார்ம் சீருடை. ஜங்கிள் காடு. பொயட் கவிஞர். பேடி நெற்பயிர். ஓகேவா? ஸோ ஒரு 50 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துருக்கோம். இன்னும் நிறையா இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல சேர்த்து சேர்த்து கொடுக்குறேன். சரியா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.